இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்கோம் அப்படின்னா நவாம்சத்துலேயும் சில திருமண பொருத்தங்களை பார்க்கலாமா அப்படின்னா அந்த வரிசையில் நவாம்சத்துலேயும் திருமண பொருத்தத்தை பார்க்க முடியும் அந்த நவாம்சத்தில் வரக்கூடிய திருமண பொருத்தத்தை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் ஒத்து போகிற சூழல் இருக்குமான கண்டிப்பாக உண்டு அந்த நவாம்சத்தை வச்சு பெண்ணோட நவாம்சத்துக்கும் பையனோட நவாம்சத்துக்கும் அந்த ந சந்திரன் நின்ற நட்சத்திர பாகங்களே பார்க்கணும் அது எப்படி பார்க்குறது அது சரியாக அமையலை அப்படின்னா அவங்களோட குடும்பத்தில் அவமானங்கள் மன வாழ்க்கை கஷ்டங்கள் பிரச்சனைகள் தடைகள் பல்வேறு இன்னல்களை சந்திப்பாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாங்க இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்துல பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதையில பெண் இருக்காரு அப்படின்னு வச்சீங்களே அதை விட ஆணோட ஜாதகம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக வந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா எண்பத்தி லட்சம் கொடுக்கும் அந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் மன வாழ்க்கை சிறப்பு இருக்காது அப்ப அந்த மாதிரி சூழலில் நீங்க வந்து அந்த ஜாதகத்தை சேர்க்கலாமா கண்டிப்பா சேர்க்கக்கூடாது அப்ப பொருத்தம் பார்க்கும்போது நவாம்சத்தை பொறுத்ததையும் நம்ம பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும் சார் நீங்க உதாரணத்துக்கு இப்ப நம்ம சொல்ற உதாரணத்துக்கு எடுத்துங்க உங்கள் அவங்களோட நீங்கள் யாரோ ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காங்க சார் நான் அதை பார்த்தேன் சார் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க கண்டிப்பா அந்த பிரச்சனை கொடுக்கும் இதுவும் தவறு தான் சரி அடுத்தது வந்து ஒரே ராசியா இருக்காங்க உதாரணத்துக்கு பெண் வந்து பூச நட்சத்திரம் அதே ஆண் வந்து பூச நட்சத்திரம் ரெண்டு பேரும் ஒத்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம் ஏக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஏக நட்சத்திரத்தை சேர்த்தாலும் அவங்களுக்கு வந்து நூற்றி எட்டாவது பாகமா வரும் ரெண்டு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரம் ஏக நட்சத்திரம்னு சொல்லுவோம் இதுவும் சேர்க்கக்கூடாது இதுவும் சேர்த்தாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டானா கண்டிப்பாக உண்டு இது மாதிரி போன்ற பதிவுகளை எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சுக்ரன் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் என்னிடம் ஜோதிடம் பார்க்க என்னோட தொலைபேசி எண்கள் தொண்ணூற்றி ஒன்பது நானூற்றி முப்பது முப்பத்தெட்டு இருநூத்தி எண்பத்தி அஞ்சை நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்